மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் மாசம் வந்து ஒரு நாற்பது லட்ச கேட்டிருக்காங்க இது வந்து ஜாஸ்தின்னு சொல்றீங்களா இல்லை ரொம்ப குறைவுன்னு சொல்றீங்களா இல்ல எதுக்காக இதை கேட்கிறோம் அப்படின்னா ஜெயம் ரவி சார் சொன்ன ஸ்டேட்மெண்ட் நடந்து போச்சு பாருங்க அவங்களுக்கு மெயினே வந்து மணிக்காக தான் அதை பண்றாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது இல்லை முதல்ல வந்து இந்த ஆர்த்தி ஜெயம் ரவி ரவி ரவிமோகனுடைய இஷ்யூ வந்து மாறி மாறி ரெண்டு பேரும் அறிக்கைகள் இருக்காங்க இப்போ அது வரைக்கும் இவர் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காரு அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க இதுதான் கோர்ட்டில் உள்ள ஸ்டேட்மெண்ட்டு இது இப்படியே ஸ்மூத்தாக போயிருந்தால் கண்டிப்பாக ஒரு டைவர்ஸ் கிடைச்சிருக்கோம் சரி ஏதாவது ஒரு முடிவு ஏற்பட்டிருக்கும் இந்த மாதிரி ப்ராசஸ் போயிட்டு இருக்கப்பே ரவி என்ன பண்ணுறாரு அந்த ஐச்சரிய கணச்சருடைய கல்யாணத்துக்கு கூப்பிட்டு கூப்பிட்டுறார் அப்போ இது வரைக்கும் ஆர்த்தி வச்ச குற்றச்சாட்டு வந்து மூன்றாம் ஒரு நபர் எங்களுடைய லய வாழ்க்கையில் வந்துட்டாங்க அதனால தான் எனக்குள்ளே பிரச்சனையாகவே ஆயிடுச்சு அது அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னோடய பிரச்சனை இல்லைன்னாங்க அந்த மூன்றாம் நபர் கணிஷாங்கிறது எல்லாருக்கும் தெரியுது அப்போ இவங்க வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு இவர் சொன்ன அத்தனை குற்றச்சாட்டுகளும் மறுக்கிற மாதிரி வந்து அவரை வந்து கணிஷாவை கூப்பிட்டு வந்துட்டார் கூப்பிட்டு வந்து அங்கே வச்சது தான் இவர் தரப்பில் உள்ள வாதம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த இஷ்யூவுக்கு தான் அது பெரிய லெவலில் ஆகுது அந்த மூன்றாம் நபர் யார் அப்படிங்கிறது மூன்றாம் நபர் இவங்க தரப்புலேருந்து கனிஷா தான் அப்படிங்கிறார் உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றியவர்கள் என் வாட்டில் என் வாழ்க்கையில் இருட்டாக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்றாங்க மாமியார் தான் இவங்க மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க இதில் என்னன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருமே ஒரு படித்தவர்கள் மெச்சூர்டானவர்கள் சமுதாயத்தில் ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்க ரெண்டு குழந்தைகள் வளர்ந்த குழந்தைகள் இருக்கு விவரம் தெரிஞ்ச குழந்தைகள் இருக்கு இந்த மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்க தான் வந்து இது எப்படி அந்த குழந்தைகளையும் பாதிக்கும் ரவியினுடைய கேரியரையும் கண்டிப்பா பாதிக்கும் இதுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அவருடைய வேலை இப்ப இந்த கணேஷ் வீட்டு கல்யாணத்துக்கு கனிஷாவோடு இவர் ஜோடியாக வந்ததுக்கு பிறகு தான் பிரச்சனை பெருசாகுது அதுக்கு பிறகு ஒரு நாலு பக்கம் அவங்க ஆரோக்கியம் கொடுக்குறாங்க அதுக்கு பிறகு பதில் அறிக்கை இவர் கொடுக்குறாரு இவர் என்ன கொடுக்குறாரு நான் வந்து அந்த இருந்து வெறும் கையோடு வந்தேன் போட ட்ரெஸ்ஸோடு வந்தேன் என்னோடய பர்ஸு கூட கிடையாது என்ன வண்டி கூட கிடையாது என்னை அடிமை மாதிரி வச்சுருந்தாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு அந்த குற்றச்சாட்டுகளை மறுக்கிற மாதிரி ஆர்த்தி இருந்து ஒரு மூணு பக்கத்துக்கு கொடுக்குறாங்க இவர் வெளியே சும்மாவெல்லாம் போகலை இவர் இது இருந்து கோச்சிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போயிருக்கணும் இவர் ஏன் எங்கே போனாரு அவங்க கேட்குற கேள்வியில் ஒரு ஏன்னால் கேள்வி என்னன்னா இங்கே இங்கே கோச்சுக்கிட்டு நீங்கள் போகிறாருந்தால் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கணும் அப்பா வீட்டுக்கு போயிருக்கணும் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கணும் நீங்கள் ஏன் இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா இன்னொரு இடத்தையும் நீங்கள் தயார் செய்து வைத்து விட்டு தான் இங்க இருந்து போகிறீங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சும்மா கூட்டும் போகலை ஒரு அஞ்சு கோடி ரூபா காரை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு இவர் தரப்புல சொல்கிறாங்க அது அஞ்சு கோடி ரூபா காரா சும்மா போகலாம் எல்லாமே அவரும் சம்பாரிச்சு தானே அப்புறம் ரெண்டாவது மாமியாரோடைய பிடியில் இருந்தாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க இது வரைக்கும் நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் நாங்கள் இருந்ததே இல்லை கல்யாணம் முடிச்சது வந்து நாங்கள் தனியாக தான் இருக்கிறோம் அங்கே ரெண்டு பேரும் குடும்ப குடும்பம் குழந்தைங்களோட தனியாக தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுல வைக்கிறாங்க ரவி தரப்புல இருந்து அதுக்கு பதிலே இல்லை ரவி தரப்பில் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆர்த்தி தரப்புல பதில் சொல்றாங்க ஆனால் ஆர்த்தி வச்ச குற்றச்சாட்டுக்கு ரவி தரப்பில் பதில் கிடையாது இந்த நிலைமை இப்படியே போயிட்டு இருக்கப்ப தான் கோர்ட்டுக்கு போகிறாங்க கோர்ட்டில் வழக்கு வருது ஏற்கனவே அவங்களுக்கு வழக்கு வந்து அதுக்கு கேப் கொடுத்து திருப்பி இருக்கா வருது இவங்க ஆ அவங்க வச்ச குற்றச்சாட்டுக்கு வந்து இவர் இன்னொரு பதில் சொன்னார்ல சார் இந்த மாதிரி என்னை முழுக்க முழுக்க பணத்துக்காகவே நான் வச்சு நான் பயன்படுத்தப்பட்டேன் அது மட்டும் இல்லாமல் சில இடங்களை நான் கையெழுத்து போட்டிருக்கேன் இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்குது அதாவது சொந்தமாக என்னை வந்து செயல்பட விடலை எனக்கு அதனால் தான் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் டிப்ரெஷன் ஆகி வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு அந்த நேரத்தில் கெனிஷா தான் எனக்கு உதவி செஞ்சுருந்தாங்க அப்படியே ஒரு வேளை அவங்க இல்லை அப்படின்னா என்னோடய மனநிலை என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தரப்பில் சொல்கிறாரு நான் சொல்லலை அவர் ஒரு தரப்ப சொல்றாரு நான் இத்தனை வருஷம் பதினேழு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா தானே போயிட்டு இருந்தேன் இப்ப ஏன் வெளியில வந்தேன்னா இதுதான் காரணம் அதுக்கு இவர் ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க ரவி வந்து அது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் இவங்க சொல்றாங்க ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாக்கணும் இப்ப ஆர்த்தி வைக்கிற குற்றச்சாட்டுக்கு இது வரைக்கும் ரவி பதில் சொன்னதே கிடையாது இவங்க குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா அவர் வேறொரு பதில் சொல்வார் இந்த அந்த ஆரம்பத்துல சொல்லக்கூடிய ஒரே பதில் தான் திருப்பி திருப்பி சொல்றாரு நான் வந்து அங்கே சுதந்திரம் இல்லாமல் இருந்தேன் அடிமையாக இருந்தேன் அங்கே வந்து பணம் காய்க்கக்கூடிய மிஷினாக வச்சுருந்தாங்க ம மரமாக வச்சுருந்தாங்க எனக்கு வந்து சுதந்திரம் சுதந்திரம் இல்லைங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் கிடையாது நாங்கள் தனியாக தான் இருந்தோம் இங்கே வாழ்க்கையில் தான் போயிட்டு இருந்துச்சு ரெண்டு குழந்தைங்க சந்தோஷமாக தான் இருந்தோம் மூன்றாவது நபர் உள்ளே வந்த பிறகு தான் இவர் இவ்வளோ குற்றச்சாட்டுகளை சொல்கிறாரு அப்படிங்கிற ஆரம்பத்தில் இருந்தே ஒரு கணவன் மனைவியில் வந்து கல்யாணம் பண்ண உடனே அவங்க எந்த மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வாழ ஆரம்பிக்கிறாங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் வரும் அது எல்லாருக்குமே பொருந்தும் இப்போ ஆரம்பத்துலேருந்தே ரவியை வரைக்கும் என்னென்னா அது மாதிரி மனைவி கணவன் மனைவி அப்படிங்கிறதுனால முழு வேலைகளையுமே தன் மனைவியை கொடுத்து தான் பண்ணுறாரு இவரும் வேலைக்கு போக சம்பாதிக்கிற அது நிறையா குடும்பங்கள் இருக்காது அவர் ஒன்றும் கிடையாது அது ஒருத்தவங்களுடைய ஸ்டைல் சில பேர் நம்ம ஆண் நான் ஆண் நான் தான் வச்சுருப்பேன் எல்லா பொறுப்புகளும் நான் தான் வச்சுருப்பேன் அப்படிம்பாங்க சில பேர் வந்து எனக்கு இந்த வேணாம் நீ எல்லாம் நான் கொடுத்துறேன் நீ ஃபேமிலியை பார்த்துக்க குழந்தைங்களை பார்த்துக்க ப்ராப்பர்ட்டி வாங்குற எல்லாம் பார்த்து நான் ஷூட்டிங் போய்ட்டு வரேன் நடிச்சிட்டு வரேன் சம்பாரிச்சு தரேன் இதெல்லாம் பார்த்துக்க ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்று தானே அப்படிங்கிற மென்டாலிட்டியில் இருப்பாங்க இப்போ ரவியை பொறுத்தவரைக்கும் அந்த மாதிரி கேட்டகரியில் தான் இருந்திருக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஏன் இந்த பதினஞ்சு வருஷமாக இந்த பிரச்சனை இல்லை அதுதான் வர்றதுக்கான காரணம் மூன்றாவது நபர் அவங்க சொல்றாங்க பதினஞ்சு கனவு மணிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரும் சில அழுத்த கண்டு எல்லாம் இருக்கும் அதை ஒண்ணு சரி பண்ண பார்க்கணும் இல்லையா அது வந்து விலைக்கு வெளியில போய் தனக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்த பாத்துக்காரணும் அது வந்து மாற்றிக்கிறது கிடையாது அவங்க வாழ்க்கை அவங்க வாழ போறாங்க ஆனா இப்ப இந்த பிரச்சனைக்கு பாயிண்ட் என்னன்னா மூன்றாவது நபர் தான் அப்படின்னு சொல்றாங்க கனிஷா தான் கனிஷா தான் கூட்டச்சாட்டு வைக்கிறாங்க அதை உறுதிப்படுத்துற மாதிரி தானே அவர் அந்த நிகழ்ச்சி கூட்டு வர்றாரு இப்ப சந்தேகம் வலுவா இருக்கு அப்ப இவங்க வாழ்க்கையில எல்லாம் சுகுத்தா போயிட்டு இருந்த வாழ்க்கையில கனிஷா வந்த பிறகுதான் ஒரு குற்றச்சாட்டு எப்பயுமே நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயோ நண்பர்களுக்குள்ளேயோ இணக்கமாக இருக்கிறப்ப எந்த குறைகளும் நமக்கு தெரியாது அது ஒரு பிரச்சனையாகி வெளியில போறப்ப அவன் போன வருஷம் நம்ம என்ன தெரியுமா நாலு வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமாங்கிறதெல்லாம் தோண்டி துருவெடுத்து அதாவது ஒரு விஷயத்தை சொல்றதுக்காக நம்ம ஆராய்ந்து பண்ணுவோம் அந்த தான் கணவரி மனமையா பாரதிய வருஷம் சுமூகத்தா போயிருக்கிறாங்க ரெண்டு குழந்தை இருக்கிறாங்க நிறைய வெளிநாடுகள் போயிருக்காங்க நிகழ்ச்சிகளுக்கு போறாங்க சந்தோஷமா இருக்கிறாங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க இப்ப வந்து அந்த மூன்றாவது நபர் இவங்க இவங்க தரப்புல சொன்ன மாதிரியே அதுவும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம முழுவதுமாக ரவி தரப்பு சொல்றத நம்ம நிராகரிச்சிடவும் முடியாது எப்பயுமே குடும்பத்தில் வந்து மூன்றாவது நபர் வந்தாலே அது இன்னொரு பிரச்சனை வரும் பார்த்தி குழந்தைக்கு அவங்க சந்தோஷமா போயிட்டு இருக்கப்ப இவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனின்னு ஒன்று உள்ள வர்றாங்க வர்றாங்க இப்போ சொந்த பந்தங்களுக்குள்ள குடுக்கல் வாங்கல் வியாபாரம் சரி சினிமா எதாக இருந்தாலும் சரி அது வர்றப்பே அங்கே ஒரு மூணாவதா வந்து பிரச்சனையும் சேர்த்தே வந்துடும் ஒரு பெரிய கம்பெனி வச்சிருப்பாரு அந்த மச்சனை கொண்டு வந்த கம்பெனியில் உட்கார்ப்பாரு அங்கே பிரச்சனை வந்துடும் பெரிய ரெண்டு பேர் பார்ட்னர்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க மூணாவதாக சொந்தக்காரங்க கொண்டு வந்த கம்பெனியில் உட்காரப்பாங்க பிரச்சனை வந்துடும் இப்போ ஏன்னா இந்த சினிமா கேரியருக்குள்ள மூன்றாவது நபராக அவங்க கம்பெனியும் உள்ளே வருது தான் ரொம்ப பிரச்சனையாகுது ஆனால் அவங்க தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா இது நாங்கள் பண்ணவே இல்லை நாங்கள் அடங்கும் டிவி சீரியல் இருந்தோம் டிவி சீரியல் நல்லா போய்ட்டுருக்கு இருந்துச்சு வீர அப்புறம் ஒரு படம் பண்ணோம் அந்த படமும் எங்களுக்கு லாபகரமாக போச்சு அதுக்குள்ளே நாங்கள் சினிமா ப்ரொடக்ஷன் நப்பாட்டோம் நாங்கள் ஒன்லி போய் டிவி ப்ரொடக்ஷன் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறோம் ரவி தான் வந்து நம்மளே சேர்ந்து படம் பண்ணால் என்ன நம்ம கம்பெனிக்கு படம் பண்ணுவோமே அப்படின்னு ரவி கேட்குறாரு அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் படம் மாப்பிள்ளைக்காக தான் நாங்கள் படம் ஆரம்பித்தோம்னு அவங்க சொல்கிறாங்க அவங்க இப்போ இப்போ என்ன இழப்பு யாருக்கு ரிசல்ட்டு இழப்பு யாருக்குன்னா அவங்க தான் மக்களுடைய வாழ்க்கை போச்சு ரெண்டாவது அவங்க பணமும் இழந்திருக்கிறாங்க மூணு படம் பண்ணிருக்காங்க மூணு படத்தினுடைய லாஸ் வந்து நூறு கோடி ரூபான்றாங்க ஒரு படத்தினுடைய கடன் அடைக்க இன்னொரு படம் இன்னொரு படத்தினுடைய கடன் அடைக்க இன்னொரு படம் இன்னொரு படத்தினுடைய கடன் அடைக்க இப்போ இப்போ எண் ரிசல்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிற என்னுடைய நிம்மதி போச்சு அதனால வெளியே வந்துட்டேன் புரிஞ்சு போச்சு என்ன சொல்கிறாங்க என் மகளுடைய வாழ்க்கையும் போச்சு எனக்கு நூறு கோடி ரூபா கடன் ஆயிடுச்சு ஆனால் இவர் தான் கைது போட்டிருக்காருன்னு சொல்கிறாங்களே சார் எல்லாரும் இல்லை கைது போட்டு தான் அவங்கள்ட்ட கேட்பாங்க ஏன் இவங்கள்ட்ட கேட்க போகிறாங்க அந்த கடன் அடைக்கிறதுக்காக தான் மூணாவது ஒரு படம் நாலாவது ஒரு படம் பண்ணுங்க வேறு எதாவது பண்ண பண்ண வரதை போட்டு கடன் அடைச்சிடலாம் இந்த பிரச்சனைலாம் ஆனதுக்கு பிறகு இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே மெசேஜ் அமிச்சேன் அந்த மெசேஜ் அமைச்சதுக்கு தான் அவங்க இவ்வளோ குற்றச்சாட்டை வைக்கிறார் ரவிங்கன்னு அவங்க சொல்கிறாங்க மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க இப்போ வந்து ரெண்டு பேருடைய பொசிஷன் பார்த்தா ஒரு ரெண்டு குழந்தைகளோட ஒரு க கணவன் வேணும் நினைக்கக்கூடிய ஒரு பெண் அங்கே நிற்கிறாங்க நூறு கோடி ரூபா கடனில் இருக்கிறாங்க குடும்பம் இப்போ இப்போ வந்து நீங்கள் யாருக்கு இதில் பாதிப்பு அதிகம் பார்க்குறப்ப பாதிப்பு அதிகம்னா அவங்க தான் பாதிப்பு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேருந்து வரக்கூடிய தகவல்னா ரவி ஏதோ ஒரு அழுத்தத்தில் ஒரு இதுல மாட்டி இருக்கிறாரு அதனால அங்கிருந்து வெளியேற முடியாம இருக்கிற பெர்சனல் கேரக்டர்லாம் கிடையாது ரொம்ப அட்டாச்மெண்டான ஆன ஆளுடைய ஃபேமிலி அட்டாச்மெண்ட் ஒரு பாரு ஏதோ ஒரு சிக்கல்ல இருக்கிறாரு ஏதோ ஒரு அழுத்தத்தை தனி இருக்கிறாருங்கிற மாதிரியான அவருடைய பழைய ஆட்கள் கூட பழைய வெளி விஷயம் எல்லாம் சொல்றாங்க முன்னாடி அவரை பத்தி எந்த ஒரு கிசுகிசும் பெருசா வந்தது எத்தனையோ அடிகளும் நடிச்சிருக்காரு எத்தனையோ நடிகைகளும் நடிச்சிருக்கிறார் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்காரு பெருசாக இந்த மாதிரியான கிசு கிசு கூட தொடர்போ வந்தது இல்ல ஷூட்டிங் முடிச்சா வீட்டுக்கு போயிருவாரு சில ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க இருந்தாங்க இவ்வளோ பெரிய விஷயங்கள் வருது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரவியனுக்கு இருக்கமான ஆட்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கு தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரவி தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த நாற்பது லட்சம் ரூபாய் இவங்க கேட்டாங்களா சார் அதுக்கப்புறமா ரவி தரப்புல இருந்து சொல்லப்படுற ஒரே விஷயம் தான் ரவி சார் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தார் கெனிஷாவை வைத்து மட்டுமே ரவிய டார்கெட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பட் அவங்க அன்பாக இருந்தாங்கன்னா அன்பாக இருக்கும் போது ஒரு கணவர் எப்படி வெளியே வருவார் இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ அவர் வெளியே வர்றதுக்கு காரணமே பழைய இருந்து அன்பு கிடையாது ரெண்டாவது இந்த பொருளாதார சிக்கல் அவர்கிட்ட செலவு கூட பணம் இல்லை அப்படின்னாங்க ஒரு முறை விக்ரம் கூட சொன்னாராம் இவங்ககிட்ட எங்கள் செலவுக்கு பணம் இருக்க போகுது போய் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அங்கே வாங்கிட்டோம் அப்படின்னு இப்போ விக்ரம் பேசின விஷயங்கள் இப்போ வெளில வருது அதேமாதிரி செக் புக்கும் அவங்க பேர் அவங்கக்கிட்ட இருந்தது இன்ஸ்டாகிராம் முதல் கொண்டு அவங்க கிட்ட தான் இருந்தது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது இல்லை சார் இல்லை இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா பிரச்சனை வருதுன்னா ஒரு தரப்பு மட்டும் இருக்காது பிரச்சனை காரணம் இரண்டு தரப்புமே இருப்பாங்க இவர் இவர் வந்து கணவன் மனைவி குழந்தைகள் அப்படி நம்ம வீடு தானே நம்ம மனைவி தானாங்கிறது அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஓவராக இருந்துட்டார் அது அவங்க கொஞ்சம் அட்வான்ஸ்டாக எடுத்துக்கிட்டாங்க நம்ம கணவர் தானே எல்லாமே நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க அது ஒரு இடைவெளி இல்லாமல் போனது உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்திருக்கு கண்டிப்பாக கணவன் மனைவியாக இருந்தாலும் அவர்களுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கணும் அவங்களுக்கான ஒரு ஃப்ரீடம் இருக்கணும் அவங்களுக்கான ஒரு டைம் ஒதுக்கணும் தனியாக இருக்கிறதுக்கு டைம் ஒதுக்கணும் அந்த ரெண்டு பேரும் ஒன்றாகவே தொழிலும் சரி பெர்சனல் லைஃபும் சரி ஒன்றா இருக்கிறப்ப அங்கே கண்டிப்பாக பிரச்சனை வரும் அப்புறம் ரவி சொல்கிற குற்றச்சாட்டுகளில் சில குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருக்கலாம் ஏன்னால் ம மறுப்பு கிடையாது ஏன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா இரண்டு தரப்புமே காரணமாக இருப்பாங்க ஒரு தரப்பு மட்டும் காரணமாக இருக்க முடியாது ஒரு தரப்பு காரணமாக இருந்தால் இந்த பிரச்சனை வந்து வேற மாதிரி தான் போகும் இப்போ பிரச்சனை இப்போ இது ஒரு நாள் வராத பிரச்சனை இப்போ வருதுன்னா இவங்க தரப்புலையும் சில தவறுகள் நடந்திருக்கும் அவங்க தரப்புலையும் சில தவறு நடந்திருக்கும் அந்த தவறுகளை யாருமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாத தான் வெளியில வர்றது ஒருத்தவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க சரி இவர் இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவோம் அப்படின்னு அவர் ஏத்துக்கிட்டு அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா இல்லை இவர் இப்படிதான் குழந்தைகளுக்காக எத்தனையோ குடும்பங்கள் எனக்கு தெரிஞ்ச பல குடும்பங்கள்ல கணவன் மனைவி மட்டும் இருக்கிறாங்க கணவன் மனைவியாக இருக்கிறாங்க வெளி உலகத்துக்கு அந்த குழந்தைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க சினிமா இண்டஸ்ட்ரியில சார் நான் சொல்றது நார்மல் பீப்புள்ஸ் நார்மலான வேலைக்கு போகக்கூடியவங்க கணவன் ஒரு பக்கம் வேலைக்கு ஒரு பக்கம் மனைவியா ரெண்டு பேருக்குள்ள சரியான ஒரு உறவு கிடையாது அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது வீட்டில் இருக்க குழந்தைகளுக்காக கணவன் மனைவியாக அந்த குழந்தைகளுக்காக இருக்காங்க குழந்தைகளுக்கு காலின்னா அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அடிச்சிட்டு இருக்காங்க இந்த மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் நமக்கு தெரியும் சினிமா இனிசையில் மட்டும் கிடையாது அதுக்காக என்னன்னா நமக்கு வயசாயிடுச்சு நாற்பது வயசு ஆயிடுச்சு நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு நமக்குழந்தைகள் இருக்கு அந்த குழந்தைகளுடைய வளர்த்து உருவாக்கணும் அதுக்காக நம்ம வாழ்க்கைய ஒரு தியாகம் பண்ணிக்கிறோம் சாக்ரிபேஷன் பண்ணிக்கிறோம் நினைக்கிறாங்க அது மாதிரி இருக்காங்க அது சரியா தப்பா அப்படி இருக்கலாமா வேணாங்க வேணாங்கிற ரெண்டாவது வாதம் ஏன்னா வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஷார்ட் டைம் தான் அந்த வாழ்க்கையை வாழாமல் நீங்கள் ஏன் தியாக பண்ணுறீங்கிறதெல்லாம் கேட்கலாம் அது வேறு விஷயம் ஆனால் அப்படியும் இருக்கிறார்கள்ன்ற ஏன்னா வர இன்றைக்கி நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வருஷம் ஆயிடுச்சு வயசாகிடுச்சு பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டாங்க குழந்தைங்களுக்கு பெருசாகிடுச்சு யாராவது ஒருத்தவங்க இந்த விஷயத்தை விட்டு கொடுத்து போயிருக்கணும் ஏன்னா குழந்தைகளுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நம்பி எதிர்க அதை கணக்கில் வச்சு யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போயிருக்கணும் ஆர்த்தி தரப்பில் ஆரம்பத்துலேருந்தே அவங்க வந்து டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இது ரெண்டுலேயும் நம்ம பார்க்கணும் ஆரம்பலேருந்து டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க என் குழந்தைக்கு அப்பா வேணுங்கிறது ரொம்ப தெரியவாக இருக்காங்க ரவி தரப்பில் வேணும் நான் வெளியில் போகிறேங்கிறார் ரெண்டு தான் இப்போ ஒரு பிரச்சனை இப்போ கோர்ட்டுக்கு போகுது கோர்ட்டுக்கு போகிறப்ப நாற்பது லட்சரூபா மாதம் மாதம் எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்குன்னு கேட்குறாரு நாற்பது லட்சரூபா கொடுக்க முடியாது இது ஒரு பெரிய செய்தியாகுங்கிறதும் ஆர்த்திக்கு தெரியும் அப்போ ஏன் கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாணவ ஸ்டேட் வழக்கு போடுவாங்க மான நூறு கோடி ரூபா எனக்கு மாநில கொடுக்கணும் இரநூறு கோடி ரூபா மானவெஸ்டேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போடுவாங்க அப்போ எப்படின்னா இது வச்சு இந்த கேஸ் முடியாது இதை வச்சுக்கிட்டே இந்த கேஸ் போ லட்ச ரூபா கேட்கறாங்க எப்படி கொடுக்க முடியும் நான் இல்லை அது கொடுங்க அப்படின்னு இந்த மாதிரி ஆரம்பம் வந்துட்டு போயிட்டே இருக்கும் லீகலாக அவங்க டிவோர்ஸ் ஆகவே முடியாது கணவன் மனைவியாகவே இருப்பாங்க இவர் லீகலாக கொடுத்தா தானே இவர் இன்னொரு திருமணம் பண்ணுவார் அப்படி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காகவே இவங்க நாற்பது லட்ச ரூபா கேட்டுறாங்க இதை நாற்பது லட்ச ரூபா கேட்டால் கொடுக்க முடியாது இது ஒரு பெரிய செய்தி ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும் ஆனால் இதை வைத்தால் இந்த கேஸ் வந்து நீர்த்து போட்டோம் லீகலாக கொடுத்தா உடனே திருமணம் பண்ணுறது ரெடியாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தான் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன் அதுக்கு இது ஒரு காரணமாக இந்த நாற்பது லட்சம் எனக்கு தெரிஞ்சு நூறு கோடி ரூபா கேட்டு கே வாய்ப்பு இருக்குது இந்த மானவச கேட்கறவங்களும் அப்படி தான் போடுவாங்க அப்போ இந்த பணம்ங்கிறது அங்கே ஒரு மேட்டர் கிடையாது நாற்பது லட்சம் ரூபாங்கிறது பெரிய தொகை அது மாதம் மாதம் கொடுக்க முடியாது இது கேட்டால் பெரிய வைரல் ஆகுங்கிறதெல்லாம் தெரியும் அவங்க ஏன் கேட்குறாங்க அப்படின்னா இந்த காரணத்துக்காவது அவங்க டைவர்ஸ் கிடைக்கூடாது என்னோட திரும்பி வந்துடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல இங்கே பேசிட்டு இருப்பேன் அவர் ஃபோன் எடுத்து பேசுகிற மாதிரி வீடியோ போடுறாரு பால் எடுத்து அடிச்சு போடுற மாதிரி வீடியோ போடுறாரு ரெண்டு பேரும் மாறி மாறி அறிக்கைகளை கொடுத்துட்டே இருக்கிறாங்க தனக்கு ஏதோ ஒரு புதிய செய்தி ஒன்று வந்திருக்கு புது செய்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி காதல போக ஆமா இருபத்தி மூணாம் தேதி வந்து நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குமா தெரியல லைஃப் பத்தி கண்டிப்பா பேச மாட்டாருந்தான் நான் நினைக்கிறேன் ஓகே சார் இப்போ வந்து இந்த மாதிரி வரும்போது வந்து ஒவ்வொரு டிவோர்ஸ்லயும் வந்து ஒரு அமௌண்ட் வந்து கண்டிப்பா அவங்க தரப்புல இருந்து சொல்லுவாங்க அதுக்கப்புறமா அதை நெகோசியேட் பண்ணுவாங்க ஒரு அமௌண்ட் வரைக்கும் நெகோசியேட் பண்ணிட்டு ஃபைனலா இவ்வளவு கொடுங்க எனக்கு இன்கம் இவ்வளோ இருக்குது பட் இன்கம் இவ்வளோ இருந்தாலும் எனக்கு சில கடன்கள்லாம் இருக்குன்னு சொல்லி பேசுவாங்கல்ல கண்டிப்பாக அவங்க பணம் வாங்காமல் இந்த கேஸ் முடியாதுல்ல சார் கண்டிப்பாக முடியாது இது வந்து இவங்க நான் எனக்கு நாற்பது லட்ச ரூபா கொடுக்கணும் இவங்க இருந்து ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க நாற்பது லட்சரூவா கொடுக்க முடியுமா இல்லையாங்கிறது கோர்ட் தீர்மானிக்கும் ஜட்ஜஸ் தீர்மானிப்பாங்க இவருடைய சுச்சுவேஷன் சொல்லுவார் எனக்கு நாற்பது லட்ச ரூபா கொடுக்க முடியாது எனக்கு இவ்வளோ கடன் இருக்கு இவ்வளோ படம் பண்ணிகிட்ருக்கேன் எனக்கு இவ்வளோ தான் ஆனுவல் இன்கமே அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க இது கேஸ் முடியாது இது எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ் வந்து இப்போதைக்கு முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை டிவோர்ஸ் கொடுக்காமல் இழுத்தடிப்பதற்காகத்தான் அவங்க நாற்பது லட்சம் கேட்டிருக்காங்க